நமது தூய்மையையும் எளிமையையும் நாம் அதிகரிக்கும் போது அந்த அளவிற்கு தெய்வீகம் நம்மில் வெளிப்படுகிறது. நாம் சொர்க்கத்தை தேட வேண்டியதில்லை, சொர்க்கத்தை நோக்கி பயணிக்க வேண்டியதில்லை. அத்தகைய இதயங்களில் இறைவன் இறங்குகிறார், அதுவே சொர்க்கமாகிறது. சூரியனும் நட்சத்திரங்களும் உள்ளன. அவை இருப்பதை நாம் நம்புகிறோமா? அவற்றை நாம் காண்கிறோம், நம்பத் தேவையில்லை. தெய்வீகமும் அப்படித்தான். அதை நாம் அனுபவபூர்வமாக உணர்கிறோம், நம்பத் தேவையில்லை. Heartfulness தியானம் மற்றும் சுத்திகரிப்பு செயல்முறையின் மூலம் நமது தூய்மை மற்றும் எளிமையை அதிகரிக்கும்போது அந்த அளவுக்கு தெய்வீகம் நம்மில் வெளிப்படுகிறது. சொர்க்கத்தை தேடவோ அதற்காக பயணம் செய்யவோ தேவையில்லை. அத்தகைய இதயங்களில் இறைவன் இறங்கி வருகிறார், அது சொர்க்கமாக மாறுகிறது. இதுதான் இந்த அமைப்பின் அழகு. இங்கு நாம் தானாக இயல்பாக தன்மை மாற்றமடைகிறோம். காலையில் கண்களை மூடி, தெய்வீக ஒளி ஏற்கனவே என் இதயத்தில் உள்ளது. Heartfulness தியானம் மூலம் யோக பிராணாகுதியை நான் பெறுகிறேன் என்ற எண்ணத்துடன் ஒரு சிறிய பயிற்சியை செய்ய வேண்டும். அவ்வளவுதான். இருபது முதல் முப்பது நிமிடங்கள் போதும். ஆரம்பத்தில் பத்து நிமிடங்கள் செய்ய விரும்பினால் கூட அதை செய்ய முயலுங்கள். ஐந்து நிமிடங்கள் என்றாலும் கூட அதனை செய்யுங்கள். மாலையிலும் அதேதான். ஆனால் மாலை நேரத்திற்கான செயல்முறை சற்று மாறுபட்டது. மாலை செயல்முறை என்பது பகல் நேரத்தில் நீங்கள் சேகரித்தவற்றை அகற்றுவதற்கானது. தெரிந்தோ தெரியாமலோ நாம் பல விஷயங்களை சேகரிக்கிறோம். எனவே நாம் வீட்டிற்கு வந்தவுடன் இதை செய்கிறோம். இந்த சிறப்பு தியான முறையை பின்பற்றுகிறோம். அதனை சுத்திகரிப்பு என்று அழைக்கிறோம். பெரும்பாலும் நான் என் தொழில் சார்ந்த வேலைகளிலிருந்து வீடு திரும்பியவுடன் குடும்பத்தினருடன் உரையாடுவதற்கு முன் நேராக தியான அறைக்குச் சென்று பதினைந்திலிருந்து இருபது நிமிடங்களில் சுத்திகரிப்பை முடித்துவிட்டு குடும்பத்தினரோடு உரையாடலாம். இது உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் அளிக்கக்கூடிய மிகச் சிறந்த பரிசு. உங்களுக்கு விளக்கமாகச் சொல்கிறேன். நீங்கள் ஜிம்க்கு சென்று நன்றாக பயிற்சி செய்கிறீர்கள். நிறைய வியர்க்கிறது. வியர்வை நாற்றத்துடன் வந்து, அம்மா, நான் இப்போதுதான் பயிற்சி முடித்து வந்தேன், எனக்கு உங்களை மிகவும் பிடிக்கும் என்று கூறி அவரை அணைத்துக் கொள்ள விரும்பினால், உங்கள் அம்மா என்ன சொல்லுவார்? முதலில் போய் குளித்துவிட்டு வா என்பாரல்லவா? அதுபோலவே நம் உணர்வுறு நிலைக்கும் ஏற்படுகிறது. பகல் முழுவதும் நம் செயல்பாடுகளால் தெரிந்தோ தெரியாமலோ எப்படியோ ஒரு வகையில் நம் உணர்வுறு நிலை களங்கப்படும் நிலைக்கு உள்ளாகிறோம். அதை உணர்வுறு நிலையில் மாசு படிந்துள்ளதை சுத்தம் செய்ய வேண்டும். அதை அகற்றிய பிறகு நீங்கள் நல்ல மனநிலையுடன் உங்கள் குடும்பத்தினரோடு உரையாட முடியும். இதுதான் பயிற்சியை பற்றியது. நீங்கள் இறுதியாக உறங்குவதற்கு முன் இறைவனை நினைத்து மனமுருகி அன்புடன் பிரார்த்தனை செய்யுங்கள். பகலில் நடந்த எல்லாவற்றிற்கும் நன்றி கூறி தவறுகள் ஏதேனும் நடந்திருந்தால் மன்னிப்பு கோருங்கள். அந்த நாளை முடிக்கையில், என் இறைவா, காலையில் நான் விழிக்கும் போதே என் இதயத்தில் இறங்கி வாருங்கள், நாம் ஒன்றாக தியானம் செய்வோம் என்று பிரார்த்தித்து உங்கள் தாயின் மடியில் தலை வைத்து உறங்குவது போல அவரது மடியில் உறங்குங்கள். இறைவனின் மடியில் நிம்மதியாக உறங்குவதாக உணருங்கள். அப்போது உங்கள் உறக்கத்தின் இயல்பு மாறும்.